திமுகவில் உள்ள அமைச்சர்கள் வரிசையில் ஊழலில் கரைபடியாத நபராக இருந்து வருகிறார் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன். இவர் ஆரம்பத்தில் நிதித்துறையை தன் வசம் வைத்திருந்தார். மிகவும் பவர்ஃபுல் பொறுப்பை தன்னிடம் வைத்திருந்த நேரத்தில் முதல்வர் ஸ்டாலின் குடும்பத்தை பற்றி ஆடியோ ஒன்றை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தினார். அந்த ஆடியோவில் முதல்வர் மு.க. ஸ்டாலினின் மகனான அமைச்சர் உதயநிதியும் மருமகனான சபரீசனும் கடந்த 2 ஆண்டுகளில் 30,000 கோடி ரூபாய் சேர்த்து விட்டனர் என்று கூறுவது போல இடம்பெற்றிருந்தது. இந்த ஆடியோ காரணமாக திமுகவில் இவரது செல்வாக்கு குறைந்தது. அந்த ஆடியோ இணையத்தில் வைரலானதை அடுத்து நிதித்துறையிலிருந்து உடனடியாக அவர் தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு மாற்றப்பட்டார். இதனாலேயே அவருக்கு அதிகாரமும் குறைய தொடங்கியது. அவரது சொந்த தொகுதியான மதுரை மாவட்டத்திலும் அவருக்கு ஆதரவு குறைந்தது. மதுரையில் இவருக்கு போட்டியாக உள்ளவர் அமைச்சர் மூர்த்தி. எப்போதும் நேருக்கு நேர் பதில் சொல்லும் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் சட்டமன்றத்தில் கூட ஒருமுறை இந்த கூட்டத்தொடரிலேயே இந்த அவையில் நான் என்னுடைய துறையில் உள்ள சிக்கல்களை கூறியிருக்கிறேன். நிதி மிகவும் குறைவாக ஒதுக்கப்படுகிறது. மற்ற மாநிலங்களைப் போல அனைத்து தகவல் தொழில்நுட்ப பூங்காக்களும் எங்கள் துறையின் கீழ் செயல்படுவதில்லை. ஆகவே யாரிடம் நிதியும் திறனும் அதிகாரமும் இருக்கிறதோ அவரிடம் கேட்டால் அவர் செய்து கொடுப்பார் என கடுமையாக பேசினார். இது திமுகவில் சலசலப்பை ஏற்படுத்தியது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மதுரையை தனது கண்ட்ரோலில் எடுத்த அமைச்சர் மூர்த்தி பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனின் நெருக்கமான ஆதரவாளர்களை திமுகவிலிருந்து நீக்கும் வேலையில் ஈடுபட்டார். மதுரையில் திமுக குடும்பத்தினர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் கூட பிடிஆர் பெரியதாக முகம் காட்டவில்லை. இதற்கெல்லாம் காரணம் அவரை கட்சியிலிருந்து ஓரம் கட்டியதே என பேச்சுக்கள் எழுந்தது. சமீபத்தில் நடந்த திமுகவின் பொதுக்குழு கூட்டத்தில் கூட அவரின் முகம் தெரியவில்லை. அதற்கு மாறாக அமைச்சர் மூர்த்தி முகமே தெரிந்தது. அமைச்சர் துறை மாறியதிலிருந்து பழனிவேல் தியாகராஜன் சைலண்ட் மோடுக்கு சென்றார். இந்த நிலையில்தான் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் தனக்கு சீட் வேண்டாம் என நேரடியாக திமுக தலைமையிடம் சொல்லிவிட்டதாக தகவல் வெளியாகி வருகிறது. அரசியலில் ஈடுபடாமல் தனது மகனுடன் லண்டன் சென்று செட்டிலாக விருப்பம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. ஒரு பக்கம் பிடிஆர் பழனிவேலை தேசிய அரசியலில் ஈடுபடச் செய்ய திமுக அனைத்து வேலைகளையும் நடத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த திட்டத்திற்கு நடுவே பிடிஆர் தெரிவித்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாம். புதிய கல்விக் கொள்கை தொடர்பாக பழனிவேல் பேசியது திமுகவின் கொள்கைகள் தேசிய அளவில் பார்க்கப்பட்டது. ஸ்டாலின் அழைத்து பாராட்டியதாகவும் விட்டதை பிடிக்கும் நோக்கில் பிடிஆர் செயல்பட்டார் என கூறுகையில் இப்போது எடுத்துள்ள முடிவால் திமுகவுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் மாநிலத்தில் ஊழலில்லாத அமைச்சராக இவர் இருந்தார். அவரை கீழே இறக்கிய திமுகவுக்கு இவரின் முடிவு கொஞ்சம் திமுகவுக்கு சறுக்கலை கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது.